மாமா சந்துரு, எல்லாரும் என்ன அடிக்கிறாங்க. ஏமச்சா, இது யாரு? எங்க மாமா பேர.
என்னங்க இது அடமாங்க மாதிரி கன்னி போய் கிடக்குது?
சுமாரு ரொம்ப நாளா புடிச்சுக்கிட்டு இருந்த வாய்வு இப்பதான் விட்டு ஃப்ரீயா இருக்கிறேன்.
வேண்டாம், ஐயோ வச்ச பயல, குடும்பத்து பேரைய கெடுத்து விட்டியடா. ராபகதூர் பேர் நாடா நீ, சூதாடலாமாடா?
சந்திரு, சூதாடி நல்லா வாழ்ந்தவங்களே இந்த காலத்துல நீ யாரையாவது பாத்திருக்கியா?
இந்த காலம் என்னம்மா, அந்த காலத்திலேயே பாண்டவங்க பொஞ்சாதிய வச்சு சூதாடினாங்களாம். அதுக்கு பிறகுதான் பஞ்ச பாண்டவங்கன்னு அவங்களுக்கு பேர் வந்துச்சான். அதனால சூதாடுறவங்க எந்த காலத்திலயும் உருப்படவே முடியாது.
நீ அப்படி சொல்லாதேன்னு. எங்க அப்பன் சூதாடி பத்து வேலி நிலமும் நாலு பங்களாவும் வாங்கினாரு.
என்ன மச்சான் நீ இந்த நேரத்துல போய் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு?
பூராவும் கேளு மச்சான். அப்படி பத்து வருஷமா சூதாடி சம்பாதிச்ச பணத்தை ஒரு மணி நேரத்துல மூணு சீட்ல விட்டுட்டாருன்னு.
எல்லாத்தையும் வித்துட்டாங்களா?
அது வரைக்கும் எந்த பையன் பொறுத்தான், அவன் அம்புட்டதை சுருட்டிக்கிட்டு போயிட்டான்.
மச்சான், நம்ம முதலாளி கிட்ட சொல்லி நாம வேலை செய்யற இடத்துல இவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துரு.
வாங்கி கொடுத்துட்டா போகுது. டேபல ஒழுங்கா வேலைக்கு போவியா?
என்ன மச்சான் நீ அதை போய் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இங்க குடுக்கிற குடுல அங்க போய் விழுவ வேண்டாம்.
அதுவும் கணக்கு சார் தான்.
போய் தின்றா போடா, இழுத்துட்டு போவன போடா. ஆளை பாரு.
என்னது, நான் கொண்டு வந்து வச்ச கஞ்சி அப்படியே இருக்குதே, இன்னும் சாப்பிடலையா?
அதுல ஈ செத்து கிடக்குதம்மா.
பின்ன இவ்வளவு நேரம் சாப்பிடாம அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா அதுல விழுந்த ஈ சாகாம உயிரோடவா இருக்கும்?
இல்ல, ரொம்ப நேரமா கிடக்கு.
ஏது நானே ஈய பிடிச்சு போட்டு கொண்டு வந்து வச்சிருப்பேன்னு கூட சொல்லுவீங்க போல இருக்கே. சரிதான், போனா போகுதுன்னு புருஷனை கவனிக்காம பிள்ளைய கவனிக்காம அரிசியை உடைச்சு அடுப்ப பத்த வச்சு வெந்துதா வேகலையான்னு பதம் பார்த்து இறக்கி கொண்டு வந்து வச்சதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
நான் தான் அப்பவே சொன்னேனடி, இந்த மாதிரி ஏதாவது கெட்ட பேர் வரும் தெரிஞ்சுதான் இந்த ரூம் பக்கமே வராம ஒதுங்கி நிக்கிறேன். இறக்கும் காட்டுறதுக்கும் இடம் வேணும்.
இன்னும் நாலு தரம் சொல்லு, அப்பதான் இந்த புத்தியில உரைக்கும்.
டாக்டர், அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்குது? ஏன் சார் இப்படி பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காங்க? சொல்லுங்க சார். நீங்க பேசாம இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்கு. சொல்லுங்க டாக்டர்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, பேசாம இருங்க.
பார்வதி, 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 அம்மா,
அம்மா, அம்மா,
அம்மா, அம்மா, என்னங்க இதெல்லாம்?
ஏன் இத்தனை டாக்டர்கள்?
ஆமா பார்வதி, நீ இருந்தா போல மயக்கமா விழுந்துட்ட. பிள்ளைகள்லாம் பயந்துட்டு ஆளுக்கு ஒரு டாக்டர் கூட்டு வந்துட்டானுங்க.
நல்லா இருக்கு போங்க. வெயில் தாங்க முடியாம என்னமோ கொஞ்சம் தலை சுத்தினா போல இருந்தது. அதுக்கா இவ்வளவு ரகலை?
ரகலை இல்லாம என்ன, காலையில இருந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு கேட்டா தானே. உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் எங்க கதியெல்லாம் என்ன ஆகும்? இதாங்க அத்தை, இப்போ அது இந்த அது சாப்பிடுங்க.
இப்போ வேண்டாமா? அப்புறம்
இல்ல அத்தை சாப்பிடுங்க.
அத்தை அத்தை இந்த ஜூஸ் ஆது சாப்பிடுங்க அத்தை.
சாப்பிடுங்கம்மா,
சாப்பிடு பாரதி, சாப்பிடு.
இப்ப எதுக்குமா?
அவ்வளவு அன்பா கொடுக்குறாங்க,
சாப்பிடுங்கம்மா.
சாப்பிடுங்க அத்தை.
சாப்பிடு.
நல்லா பிள்ளைங்க போங்க.
என்ன ஆளுப்பா நீ? இரும்பு கிட்ட போய் நின்னு.
அப்பா, இந்த ஆள் தான் என் உயிரை காப்பாத்தினார்.
அப்படியா தம்பி? யாரு ராபகதூர் ரங்கனா? நீ இங்கேயா வேலை செய்யற? இது நம்ம ஃபேக்டரி தான்ப்பா. நல்ல சமயத்துல என் பையனை நீ காப்பாத்தின. உனக்கு நான் என்ன கைமாறப்பா செய்ய போறேன்? இந்தாப்பா, இதை வச்சுக்க.
ஆமா, நான் தான் சந்திரசேகரன் பேசுறேன்.
மிஸ்டர் சந்திரசேகரன், கல்யாணம்
ஓ, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு.
மன்னிச்சுக்கணும், உங்க பொண்ணை நம்ம பையனுக்கு பிடிக்கல.
என்ன பொண்ணு பிடிக்கலையா? ஹலோ ஹலோ ஹலோ,
ரங்கா, ரங்கா இருந்த அந்த இடத்துல வேலைக்கு போய் சேர்ந்திருப்பனா? பட்டினி கிடந்து செத்தாலும் சாவரே ஒழிய அந்த பையன் இருக்கிற பக்கம் கால
வளர்த்தாரு.
முதலாளி மகன் வந்துட்டார். பெரிய மனுஷன் முதலாளி.
என்ன மச்சான்?
முரடன் தெரியுமில்ல? என்னப்பா எங்க
ரங்கா, நீ என்ன புரிஞ்சுக்காம பேசுற. நீ என் உயிரை காப்பாத்தினதுக்கு என் நன்றியை தெரிவிச்சுட்டு போ.
அப்பா நன்றி சொல்லுவோம். நன்றி தெரியுதா? பணக்காரங்களுக்கு கூட நன்றி தெரியுதா? மாமா வந்து காப்பாத்திட்டு மனுஷன் காப்பாத்தணும் மனுஷன். இந்த நியாயம் நன்றி எல்லாம் முன்னாலே தெரிஞ்சிருந்தா எங்க பொண்ணை வேணாம்னு சொல்லிட்டு எங்க மாமாவை அணுவணுவா கொல்லுவியா நீ?
அதை உணர்ந்துதான்ப்பா வந்தேன்.
ஆமா, உணருங்கப்பா. எல்லாம் பின்னால கட்டையில தூக்கி வச்சுட்டு உணருங்க. நினைச்சா கடிச்சு.
ஆமா.
பாருங்கம்மா, வீணை இப்படி பேசிட்டு போறாரு.
அதுல தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியலையே. கல்யாணம் வேண்டான்னு நீங்க டெலிபோன்ல பேசுனீங்களே, அன்னைக்கு அடிச்ச அந்த டெலிபோன் மணி ராவ் பகதூரின் சாவு மணியா அமைஞ்சு போச்சு. இன்னைக்கு அந்த குடும்பத்தின் நிலைமை தெரியுமா உங்களுக்கு? தரித்திரத்தின் கடைசி படியில நின்று தடுமாறிக்கிட்டு இருக்கு. கீதாவுக்கு கல்யாணம் செய்து பார்க்கணுங்கிற ஒரே ஆசையில் ராவ் பகதூர் மனைவி படுத்த படுக்கையா உயிருக்கு ஊசல் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவுக்கும் காரணம்
அம்மா. நீங்க என்கிட்ட என்ன உதவி எதிர்பார்த்தாலும் போலான்னு தான் வந்தேன். ஆனா நீங்க ரெண்டு பேருமே உணர்ச்சி வசப்பட்டு பேசுறீங்க. இப்ப நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. நான் சாவகாசமா வரேன்.
அஞ்சுதான் அஞ்சுதான் பாத்தியா, ரெண்டு வியாஜ கண்ணால பார்த்த உடனே சில பேருக்கெல்லாம் காலும் கையும் இடம் மாறி போகுது.
என்னங்க என்னங்க
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேங்கிறது சரியா போச்சா?
எனக்கு அன்னைக்கே தெரியுமே. அதனால தானே என் தங்கச்சி அந்த பையனுக்கு கொடுக்கட்டுமான்னு நீங்க கேட்டதுக்கு நான் ஒரு ஆட்சேபனையும் சொல்லல. என்ன இருந்தாலும் என்ன நீங்க கட்டிக்கிட்டதுக்கு நீங்க கொடுத்து வச்சவங்க தான்.
ஓடி ஓடி உங்க பெருங்காய டப்பா.
ஐயா,
இப்போ பழம் பெருமையை பேசி பெருமைப்படுறதுல என்னடி இருக்கு?
ம், ஆமா, டப்பா காலி.
இப்ப டப்பா காலி தானே.
இங்க மாத்திரம்.
அம்மா, அம்மா, அப்பா வாங்கின கடனுக்காக நாளைக்கு நம்ம வீட்டை ஏலம் போட போறதாக பேப்பர்ல போட்டிருக்குமா?
ஏலமா நம்ம வீட்டையா? ஐயோ
அம்மா, நான் கூப்பிடுறேம்மா, நீங்க படுத்தேங்கம்மா.
இல்லம்மா, இனிமே நான் படுத்தேன்னா அது கடைசி படுக்கையா தான் இருக்கும். ஸ்ரீதர், தியாகு, ஸ்ரீதர், ஸ்ரீதர், தியாகு,
ஏமா இப்படி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
தியாகு, ஸ்ரீதர், பேப்பர்ல வந்திருக்கிற பயங்கர சமாச்சாரத்தை பாத்தீங்களாப்பா? ஏன்பா பேசாம இருக்கீங்க? இத்தனை நாளும் அலட்சியப்படுத்துற மாதிரி இல்லப்பா இந்த வீட்டு விஷயம். வரவங்க வீட்டை ஏலம் போட வரதா நினைக்காதீங்க. உங்க அப்பாவுடைய மானத்தை ஏலம் போட வர்றாங்கடா. எப்படியாவது எதை செய்தாவது வீடு ஏலம் போகாம செய்துடுங்கப்பா.
இப்ப எங்களை என்னவா செய்ய சொல்றீங்க? அவளை பணம் எங்க கிட்ட இல்ல. அப்படியே சேர்த்து பொறுக்கி வீட்டை மீட்டாலும் அதுக்கப்புறம் நாங்க எங்க போறது?
நடுத்தருவுல நிக்க வேண்டியதுதான்.
அப்படி இல்லைம்மா, ஏத்துல இருந்து வீட்டை மீட்டப்புறம் அது நீங்களே வித்து உங்க பணத்தை எடுத்துக்குங்க.
ஆமா, வீடு இந்த நவநாகரிக காலத்துல யார் வாங்குவாங்க? அப்படி என்ன சௌகரியம் இருக்கு இந்த வீட்டுல? சௌகரியம் இருக்கோ இல்லையோ, நம்ம மானம் மரியாதை எல்லாம் இந்த வீட்டுலதான் இருக்கு.
ஆமா, ஆனா மரியாதைன்னு தான் அப்பா இருந்ததெல்லாம் தீர்த்து கட்டிவிட்டு போய் சேர்ந்தாரு. இப்ப அதே வழியில எங்களையும் போய் சொல்றியா?
இவ்வளவு பெரிய ஊர்ல நம்ம வீட்டுக்கு மட்டும் தானா ஏலம் வந்திருக்கு?
அதானே, எத்தனையோ ஆயிரம், அதுல இது ஒண்ணு.
நான் செத்துட்டா ஆயிரத்துல ஒண்ணுன்னு நினைச்சுக்கங்க.
அம்மா,
அத பத்தி நான் கவலைப்படல. ஆனா உங்க அப்பாவோட வாழ்ந்த இந்த வீட்டுல என்ன சாக விட்டீங்கன்னா நான் சந்தோஷமா கண்ணை மூடுவேன். இன்னொரு வீட்டுல சாகும்படியா என்னை விட்டுடாதீங்க அப்பா. இன்னொரு வீட்டுல சாகும்படியா என்னை விட்டுடாதீங்க ஸ்ரீதர்.
அம்மா, இந்தாங்கம்மா, கொஞ்சம் தண்ணி சாப்பிடுங்க.
இனிமே நான் எதையும் தொட மாட்டேன். இந்த வீடு நேரத்துல போறது கூட என் உயிர் இங்கேயே போகட்டும்.
அப்படி சொல்லாதீங்க அம்மா. அம்மா.